பழனி பஞ்சாமிர்தத்திலையும் மாட்டுக் கொழுப்பு உள்ளது என்று அப்படி அந்த கம்பெனி மீது குற்றச்சாட்டு ஒன்றும் எழுந்துள்ளது. இது என்ன விவரம் என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். திருப்பதி கோவிலில் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும் லட்டுகளில் மாட்டுக் கொழுப்பு, மீன் எண்ணெய் உள்ளிட்ட விலங்குகளின் கொழுப்பை பயன்படுத்தியதாக சந்திரபாபு நாயுடு அரசு குற்றம் சாட்டியுள்ள நிலையில், திருப்பதி லட்டு தயாரிக்க நெய் சப்ளை செய்யும் ஏஆர் ஃபுட்ஸ் நிறுவனம்தான் பழனி முருகன் கோவிலுக்கும் நெய் சப்ளை செய்வதாக பாஜக தொழிற்பிரிவு துணைத் தலைவர் செல்வகுமார் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆந்திரா மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் திருமலையின் புனிதத்தை கெடுத்துவிட்டதாகவும், புனிதமான திருப்பதி லட்டில் நெய்க்கு பதிலாக விலங்குகளின் கொழுப்பை பயன்படுத்தி அசுத்தப்படுத்தியதாகவும் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு கடும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியுள்ளது. முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் இந்த குற்றச்சாட்டை ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி மறுத்ததோடு, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி எம்பி சுப்பாரெட்டி திருப்பதி ஏழுமலையான் கோவிலின் புனிதம் மற்றும் பல நூறு கோடி இந்துக்களின் நம்பிக்கையை சந்திரபாபு நாயுடு காயப்படுத்தி உள்ளார் என்றும், சந்திரபாபு அரசியலுக்காக எந்த மோசமான செயலையும் செய்ய தயங்க மாட்டார் என்பது மீண்டும் நிரூபணமாகி உள்ளது என்றும் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பிரசாதமாக வழங்கப்படும் லட்டுகளில் பயன்படுத்தப்பட்ட நெய்யை சோதனை செய்யப்பட்டதில் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. அதில் மாட்டுக் கொழுப்பு மற்றும் மீன் எண்ணெய் உள்ளிட்டவை லட்டில் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. குஜராத்தில் உள்ள தனியார் ஆய்வகம் திருப்பதியில் வழங்கப்படும் லட்டை பரிசோதனை செய்து தகவல் அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அது மட்டுமல்லாது இதற்கிடையே திருப்பதிக்கு நெய் சப்ளை செய்யும் அதே ஏஆர் ஃபுட்ஸ் நிறுவனம் தான் பழனி முருகன் கோவிலுக்கும் நெய் சப்ளை செய்து வருவதாகவும், திமுக நியமித்த இந்த நிறுவனம் பொறுப்பேற்ற பிறகுதான் பழனி பஞ்சாமிர்தத்தின் தரம் கெட்டுப்போயுள்ளதாகவும் பாஜகவினர் குற்றம் சாட்டியுள்ளது பரபரப்பை கிளப்பியுள்ளது. இது குறித்து தமிழக பாஜக தொழிற்பிரிவு துணைத் தலைவர் செல்வகுமார் எக்ஸ்தல பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், திருப்பதி லட்டு தயாரிக்க சப்ளை செய்யப்பட்ட நெய்யில் மாட்டிறைச்சி கொழுப்பு, பன்னி இறைச்சி கொழுப்பை கலந்து விற்ற உத்தமர் ராஜசேகர் தான் ஏஆர் ஃபுட்ஸ் பழனி முருகன் கோவிலுக்கும் நெய் சப்ளை செய்கிறார். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இப்படிப்பட்ட ஒரு நல்லவரைத்தான் பழனி கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினராக நியமித்துள்ளது சனாதன ஒழிப்பு திமுக அரசு. ஆந்திராவின் பெருமை திருப்பதி, தமிழகத்தின் பெருமை பழனி. ஒரே சமயத்தில் இரண்டு கோவில்களிலும் ஒரே நபர். கடந்த 2022ஆம் ஆண்டு திமுக நியமித்த புதிய அறங்காவலர் பொறுப்பேற்ற பிறகுதான் பழனி பஞ்சாமிர்தத்தின் தரம் கெட்டுப்போய் உள்ளது. பல முறை குற்றச்சாட்டுகள் வந்த பிறகும் அறங்காவலர் குழு மழுப்பலாக பதில் சொல்லி வருவது யாரை காப்பாற்ற? பழனி பஞ்சாமிர்தம் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் உள்ள கோவில்களுக்கு சப்ளை செய்யப்படும் நெய்யை பரிசோதனை செய்தால் உண்மை தெரிய வரும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.